Hi, welcome to Sri channel. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து நிறையா ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. லைவ்ல நான் வந்தாலும் அடிக்கடி கேட்குற ஒரே விஷயம் என்னன்னா, அக்கா நீங்கள் வந்து உங்களை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை, நீங்கள் உங்களை பற்றி எதுவுமே நீங்கள் சொல்லவே கிடையாது, நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள், அண்ணன் என்ன ஒர்க் பண்ணுறாங்க, உங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னு சொல்லி அதை பற்றி கேட்டிருந்தீங்க. நீங்கள் எதுவும் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணால், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. ஓகேவா? ரெண்டாவது வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்குறீங்க, லைக் பண்ண மறந்துடுறீங்க. ஓகேவா? அதனால லைக் பண்ணிட்டு வாங்க, தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வந்து எப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து, அதாவது எங்கள் வீட்டிலனா நான் வந்து பிறந்தது வந்து நேட்டிவிட்டி எல்லாமே நான் வந்து மதுரை தான். சரிங்களா? மதுரை தான். மதுரையில் வந்து என் கூட பிறந்தவங்க வந்து 2 தங்கச்சி, நாங்கள் வந்து 3 பொண்ணுங்க. என் கூட பிறந்தவங்க பசங்க யாருமே கிடையாது. நாங்கள் வந்து ஒரு சின்ன குடும்பத்துலேருந்து தான் நாங்கள் வந்து ரொம்ப வசதிலாம் நான் சொல்ல மாட்டேன். சரிங்களா? ரொம்ப ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து தான் நாங்கள் பிறந்து வளர்ந்து படித்து வந்தோம். சரிங்களா? நான் வந்து நர்சிங் முடிச்சிருக்கேன். என்னோட சிஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. நர்சிங் முடிச்சிருக்கேன். நர்சிங் முடிச்சு இடையில நான் மேரேஜுக்கு அப்புறம் நான் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு 2 மந்த்ஸாக தான் இப்போ நான் ஒர்க்குக்கு போகிறதில்ல. ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஷாப் வச்சுருக்காங்க. அவங்க கூட நான் போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒர்க்கையுமே வந்து கற்றுக்கிறேன். இதுதான் என்னோடய ஃபேமிலி. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து 3 பசங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்து சில சில விஷயங்கள் கேட்டிருந்தீங்க, அதை பற்றி தான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் இப்போ தேவையான வந்து நிறையா கொஸ்டின் கேட்கலாம், இருந்தாலும் கேட்ட ஒரு சில சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆன்சர். ஓகேவா? அப்புறம் வந்து நம்ம சேனல் வந்து இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எந்த மாதிரிலாம் வீடியோ போடலாம், எந்த மாதிரிலாம் வந்து எந்த மாதிரி வீடியோ கேட்குறீங்க, அந்த மாதிரிலாம் நான் பண்ணித்தரேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு எந்த வீடியோ போடலான்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, நீங்கள் ஏன்க்கா அண்ணன் கூட தான் ஒர்க் பண்ணுறீங்கள, நீங்கள் ஏன்க்கா யூடியூப்க்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். யூடியூப் வந்து நம்ம வந்து சரி வீட்டில் சும்மா ஒர்க் இல்லாமல் சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். அதனால தான், வேறு விஷயம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணுவோம், அதில் ஜெயிச்சா நம்ம ஏர்ன் பண்ணலாம், இல்லைன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற அப்படின்ற ஒரு இதில் தான் மோட்டிவேஷனில் தான் வந்திருக்கேன். மொதல் ஒரு ஐடி வந்து ஓப்பன் பண்ணேன். சில ஃபேமிலி இஷ்யூனால வந்து அந்த ஐடி வந்து நானே வந்து டெலீட் பண்ணிட்டேன் நிறையா வீடியோலாம். அதாவது நான் எப்படி பண்ணிட்டேன்னா, யூடியூப்பில் வந்து எல்லா பேரும் பண்ணுற ஒரே தப்பு இந்த இடத்துல வந்து நான் அதை மட்டும் சொல்லிக்கிறேன். புதுசாக யூடியூப் வந்து ஆரம்பிக்கிறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? அது எப்படின்னா வந்து யூடியூப்ல வந்து நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்ல வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். ஸ்டேட்டஸ் வைக்கும்போது அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க, நம்ம ரிலேட்டிவ் எல்லாருமே வந்து அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அங்கிட்டு போய் வந்து நம்மள பத்தியே பேச அப்படிதான் நெறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர் ஏறி வராங்க. அந்த மாரி தான் நான் அந்த ஐடியில பண்ணேன். அந்த தப்ப யாரும் பண்ணாதீங்க. இப்ப இந்த ஐடியில வந்து நான் அப்படி பண்ணவே கிடையாது. இது வந்து சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களா ஏறி வந்தது தான். சரிங்களா? அதனால வந்து அந்த தப்ப மட்டும் யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா சில சில ரிலேட்டிவ்க்கு வந்து நம்ம பண்ற விஷயங்கள் வந்து பிடிக்கும். சில விஷயங்கள் வந்து பிடிக்காம இருக்கலாம். அதனால வந்து நெறையா வந்து நம்மளுக்கு வந்து வந்து நம்மள வந்து முன்னேறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு இதாவே இருக்கும். அது வந்து ஒரு என்ன இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்ற ஒரு நம்ம இறங்கி வர்ற மாரி தான் இருக்கும். அந்த ஒரு இஷ்யூனால தான் நான் வந்து ஒரு ஐடிய வந்து நான் டெலீட்டே பண்ணிட்டேன். அதனால வந்து அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களா ஏறி வரட்டும். நீங்க யாருக்கும் ஷேர் பண்ணி, இந்த மாதிரி நான் சேனல் வச்சிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் யார்ட்டயும் மட்டும் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ரெக்கமெண்ட் பண்ணாம நீங்களா ஏறி வாங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஓகேவா? நம்மளும் ஒரு நாள் ஜெயிப்போம். சின்ன யூடியூப் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் அவ்வளோதான். வேற ஒண்ணும் இல்ல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.